ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மேட் வந்து துவைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப தேய்ச்சி துவைப்போம். அப்படி இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி மேட்டை துவைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா ரொம்பவே மேட்டை துவைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக துவைச்சிடலாம். கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெது வெதுப்பாக தண்ணி இருந்தாலே போதும். அதில் வந்து முக்கியமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு போடும் போது கிருமி நாசினியாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்பவே நல்லா பளிச்சுன்னு அழுக்கும் போகும். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மேட்டெல்லாம் வந்து மஞ்சள் கலரில் கலர் மாறிடாதுங்களான்னு டவுட் வரும். அதெல்லாம் மாறாது. நல்லாவே இப்போ பாருங்கள், நான் துவைச்சி காமிக்கிறேன். இது கூடவே முக்கியமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா போட்டுக்கோங்க. இந்த சமையல் சோடா போட்ட உடனே நல்லா நுரை வந்துட்டு நல்லா பொங்கி வரும். இந்த சமையல் சோடாவும் நம்மளுக்கு நல்லாவே மேட்லேருந்து அழுக்கு பளிச்சுன்னு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஷாம்பு. நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து கொஞ்சம் நிறைய ஷாம்பு இல்லை, காலி ஆகிடுச்சு. அதனால் அரை ஷாம்பு மட்டும் இருந்தது. இப்போதைக்கு நான் இந்த அரை ஷாம்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம அப்பப்போ போடுற இந்த ஷாம்பு மீதி கவரை வந்துட்டு எடுத்து வச்சுருந்தா அதையே நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி போடும்போது நல்லா மேட் வந்து வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா அழுக்கும் போகும். இப்போ பாருங்கள், இது மேட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இது நம்ம ஊற வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை மீண்டும் நான் போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். எப்போவுமே மேட்டு துவைக்க போனீங்கன்னா நைட்டே நல்லா ஊற வச்சுருங்க. படுக்க போகும்போது நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா அழுக்கு வந்து ரொம்ப நல்லா ஊறி துவைக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் எழுந்த உடனே ஊற வச்சுட்டு கூட மதியம் கூட துவைச்சிக்கலாம். மேக்ஸிமம் மேட்டு வந்து ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊற விட்டிங்கன்னா நல்லா துவைக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள். அப்பா, நானாக கொஞ்சம் வேலையாக இருந்ததால் இந்த மேட்லாம் வந்துட்டு ஒரு மாதமாக துவைக்கவே இல்லை. அதனால இந்த அழுக்கு வந்து ரொம்பவே சேர்ந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு ஊற வைக்கும் போதே கொஞ்சம் அழுக்கெல்லாம் போயிடும். கொஞ்சம் இல்லை, முக்கால்வாசி அழுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி பிடிச்சிட்டு நல்லா அலசி அலசி ஒரு நாலஞ்சு டைம் அலசிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மறுபடியும் நம்ம வந்துட்டு காலில் போட்டு நல்லா மிதிச்சோம்னா நல்லா இன்னும் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம கால் கை இதெல்லாம் மேட்டு துவைக்கிறோம், ரொம்ப அழுக்காகுதுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. லாஸ்ட்டாக துவைச்சிட்டு நம்ம லிக்விடு போட்டு கால் கையெல்லாம் நல்லா கழுவிக்கலாம். இது மாதிரி நீங்கள் நல்லா அலசி அலசி போடுங்க.
அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம துவைச்சிட்டோம் இல்லையா, லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக சோப்பு போட்டு, இது வந்து வாஷிங் மிஷின் இல்லாதவங்களுக்கு இந்த டிப்ஸு, இப்போ நான் சொல்ல வர டிப்ஸு. லைட்டாக சோப்பு போட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக தேய்ச்சாவே போதும், நல்லாவே பளிச்சுன்னு வந்து பாருங்கள். இப்போ நான் லைட்டாக சோப்பு கூட போடலை, ஆனால் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது மிஷின் இல்லாதவங்களுக்கு நல்லா சோப்பு போட்டு துவைச்சிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் அலசிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ மிஷின் இருக்கிறதால என்ன பண்ணுறேன்னா கடைசியாக இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து மிஷினில் போட்டுட்டு, இதை வந்து மிஷினில் போடும்போது நல்லா ஒன்று ஒன்றா போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்துட்டு துணி துவைக்கிறவ லிக்விடு இல்லைன்னா சோப்புத்தூள் இதெல்லாம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் இன்னும் கிருமி நாசினிக்காக டெட்டாயில் பயன்படுத்துகிறேன். இது வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் ஊற வைக்கும் போதே இன்னும் சேர்த்துடுங்க. ஆனால் இப்போ நான் கொஞ்சமாக தான் போட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு துவைச்சி கொடுத்துருக்கு பாருங்கள். நான் இருபத்தி மூணு நிமிஷம் தான் வச்சேன். நல்லாவே பளிச்சுன்னு துவைச்சிடும். இது மிஷினில் துவைக்கிறதால இப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. நம்ம க நம் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கல்ல, மேக்ஸிமம் நம்மகிட்ட எல்லாமே ஊற வச்சு நல்லா காலில் மிதிக்கும் போது அலசும் போதே எல்லா இதுவும் போயிடும். மிஷின் இல்லாதவங்களுக்கு துணி சோப்பு போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி மிஷின் நம்ம கால் மிதிலாம் போடும்போது கொஞ்சம் வினிகரும் அது கூடவே டெட்டாயிலும் சேர்த்து போட்டுட்டு நீங்கள் மிஷினை வந்துட்டு ஒரு கால் ஹவர் நல்லா ஓட விட்டுருங்க. அப்போ தான் மிஷினுக்கு நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒரு செடி வச்சுருந்தேன் சொன்னீங்களா, அதில் பாருங்கள் மூணு பூ பூத்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது VANOVIYAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் பயனுள்ள தகவல்களாக வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி.